அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. மொத்தம் ஒரு 5000 சதுரடிக்கிட்ட இருக்குது. அதில் ஒரு 2000 சதுரடி முன்னாடி பிரித்து கொடுக்குறாங்க. மொத்தம் இடம் வந்துட்டு ஒரு 25 அடிக்கிட்ட இருக்குது அகலம். அதில் வந்துட்டு ஒரு 18 அடிக்கிட்ட அகலம் கொடுக்குறாங்க. 18க்கு ஒரு 111 அடிக்கிட்ட அகலம் கொடுக்குறாங்க.
நீளம்.
மொத்தம் ஒரு 2000 சதுரடி கிட்ட கொடுக்குறாங்க. சதுரடி ரேட்டு வந்துட்டு 2000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 1500 1600 அந்த ரேஞ்சுக்கிட்ட பேசி பார்க்கலாம். டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பாதாள சாக்கடை கனெக்ஷன்லாம் ரோட்லேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் டவுன் லிமிட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்லேயும் வருது. ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னா mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.